கமுதி அடுத்துள்ள பெருநாழியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மூன்று பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டி தொடங்கியவுடன் காளைகள் வெற்றி இலக்கை நோக்கி சீறி பாய்ந்து ஓடியது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு பெருநாழியில் ஒன்றிய செயலாளர் மனோகரன் ஏற்பாட்டில் மூன்று பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு, பூஞ்சிட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியை மாவட்ட அவைத்தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சத்தியமூர்த்தி தொடங்கி வைத்தார். இதில் முதுகுளத்தூர் தொகுதி பார்வையாளர் வேல்முருகன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, நெல்லை, மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 40க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் பங்கேற்றது. இதில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டி மற்றும் சாரதிகளுக்கு நினைவு கோப்பை, ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. போட்டியை காண சாலை ஓரங்களில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து ரசித்தனர். வீரர்களை கைதட்டி உற்சாகப்படுத்தினர்.
வெற்றி பெற்ற காளைகளை விழா மேடை கொண்டு வந்து பரிசினை பெற்று செல்லும்படி தேனி மாவட்டம். வாங்க, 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 பரிசு வாங்க, வாங்க. தேனி வெற்றி பெற்ற காளைகளை விழா மேடை கொண்டு வந்து பரிசினை பெற்று செல்லும்படி.
இங்க பாருங்கண்ணே.
நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைக்கு சொல்லியாச்சு. சுரேஷ் பாண்டி கம்பத்திப்பட்டி, சிங்கமுத்து கூட்டலாங்கப்பட்டி.
ஏய், வாங்கிக்கோ. வாங்கிக்கோ. கப்பு. கப்பு கிடையாதாம்மா?
மாலை வந்துட்டாங்க. கூடுதாப்பா தம்பி. ஏன் மாலை இல்லையா?